இப்ப நம்ம வீட்டுல உட்கார்ந்து முக்தின்னா என்ன வேற ஏதோ பேசுவோம். இப்ப இங்க வந்தோடனே பாருங்க, எவ்வளவு சிந்தனைகள், இறைவனை சார்ந்த சிந்தனைகள் நமக்கு வருது பாருங்க.
அறநெறி வாழ்க்கையை பின்பற்றி வாழ்க்கையை பின்பற்றி.
அறநெறி வாழ்க்கை வாழ்வது, அப்பா என்ன ஒரு சித்த நிலை பாருங்க எல்லாருக்கும். முக்தி என்றால் விடுதலை அப்படின்னு பேர். மகான்கள் சொல்றது அதுதான். இப்ப விடுதலைன்னா எதுல இருந்து விடுதலை? அடுத்த கேள்வி.
பிறவியில
பிறவியிலிருந்து விடுதலை. எது யார்? எல்லாத்துல இருந்து விடுதலை. யார் அது?
அப்படி அது வந்து எல்லாத்தையும் விடுதலைக்கு என்னங்க
ஆசையிலிருந்து விடுதலை.
ஆசையிலிருந்து விடுதலை, அப்புறம்
துன்பத்திலிருந்து விடுதலை.
பொருள்ல இருந்து விடுதலை. அப்ப அந்த நகையெல்லாம் கொஞ்சம் இப்படியே ட்ரஸ்ட் கொடுத்துருக்கோம், அது எப்படி கொடுக்க முடியுமா? பாருங்களேன், எல்லாத்துல இருந்து விடுதலை, பொருள்ல இருந்து விடுதலை அவங்க தான் சொன்னாங்க. அந்த நகையெல்லாம் கொஞ்சம் கழட்டிட்டு ட்ரஸ்ட் கொடுத்துருக்கோம், அது எப்படி கொடுக்க முடியும்? அப்ப என்னாச்சு? அப்ப பேசுறது உண்மையா பொய்யா?
ஆசை இருக்கக்கூடாது.
ஆசை இருக்கக்கூடாது.
துன்பத்திலிருந்து விடுதலை.
முக்தினா
ஆசைகளிலிருந்து விடுதலை. துன்பத்திலிருந்து விடுதலை.
அப்ப ஏன் மகரிஷி வந்து ஆசை சீரமைத்தல? கொஞ்சம் சிந்தனை பண்ணணும். ஏன்னா இது அத்தனையும் எங்க நம்ம சிந்தனை பண்ணுவோம்னா தவத்துலதான் சிந்தனை பண்ணுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
எனக்கு சம்பந்தம் இருக்கு இதுக்கும் தவத்துக்கும்.
ஆமா, புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை. நம்ம எத்தனை பேர் புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை ஆயிருக்கோம்? கேள்வி. ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் நம்ம யார கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடும்பத்துல இருக்கிற அடுத்தவங்களை பார்த்து நம்ம கேட்கணும். நம்ம கேட்கக்கூடாது. இன்னிலிருந்து கேள்வியெல்லாம் யாரை பார்த்து கேட்கணும்? நம்மளை பார்த்து தான் இந்த கேள்வி கேட்கணும். இனி நீங்க விடுற ஒவ்வொரு அம்பும் வந்து யார் மேல பாயணும்? ஏன்னா தவம் என்பது ஒரு சுய ஆராய்ச்சி தவம். அப்ப விடுதலைன்னா எதிலிருந்து விடுதலைன்னு கேட்டீங்கன்னா, எண்ணங்களிலிருந்து விடுதலை. அவ்வளவுதான்.
எண்ணங்களை ஆராய்.
உங்களுடைய எண்ணங்களிலிருந்து விடுதலை அடையணும். அப்ப எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைய முடியுமா? நம்ம முடியாது. சொல்லுவோம், எண்ணம் எப்ப அடங்கும்? எப்ப இந்த உயிர் போகுதோ அப்பதான் எண்ணம் அடங்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா மாட்டோமா? இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? எத்தனை பேர் ஒத்துக்கிறோம்? எப்ப இந்த உயிர் போகுதோ அப்பதான் எண்ணம் அடங்கும் ஒத்துக்கிறோம்ல, இல்லையா? ரைட். ஒரு நிமிஷமாவது எண்ணம் இல்லாம இந்த மனசு சும்மா இருக்கா?
எண்ணங்களை ஆராயலாம்.
ஆனா இப்ப நாம என்ன சொன்னோம்?
எண்ணங்களை ஆராய்.
ஆமா, இல்ல நாம என்ன சொன்னோம்? இந்த உடம்பை விட்டு உயிர் எப்ப போகுதோ அப்பதான் எண்ணத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குதுன்னு சொல்றோம். ராத்திரி தினம் தினம் தூங்குறோமே, அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
கனவு.
ராத்திரி தினம் தினம் தூங்கினமே நம்ம, அப்ப எதுல இருந்து? அது அடுத்த நிலை. எதிலிருந்து விடுதலை?
எண்ணத்திலிருந்து விடுதலை.
எண்ணத்திலிருந்து விடுதலை.
விடுதலை.
அப்போ எண்ணத்திலிருந்து நம்மால வந்து குறைஞ்சது 5 மணி நேரமோ 8 மணி நேரமோ விடுதலை அடைய முடியுது இல்லையா? தூக்க நிலையில் எண்ணத்திலிருந்து விடுதலை அடையும் பொழுது விழிப்பு நிலையில் இருந்து ஒரு 5 நொடி நம்மளால இருக்க முடியுமா முடியாதா? முடியும்.
முடியும்.
முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். 5 மணி நேரம் அங்க முடியுதுன்னா இங்க 5 வினாடிகள், 5 வினாடிகள் அது இருந்தா போதும். அதுதான் பலன். ஏன்னா மகரிஷி ஒண்ணு நம்ம சொல்லியிருந்தார், அருட்பேராற்றல் கருணையினால்.
புகழ்.
சரி, அஞ்சாவது என்ன சொன்னப்போ? மெய் ஞானம்னா என்ன? மெய்னா என்ன?
உண்மை உண்மை.
மெய்னா உண்மை.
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 மெய் என்றால் உடல்.
உடல் அறிவோடு
உடல், உடலை அறிந்து,
அறிவோடு இயங்குவது.
உடலை அறிவோடு இயக்குவது வேற. மெய் ஞானம்னா என்ன? மெய்னா என்ன?
உண்மை உண்மை.
மெய் ஞானம்.
இறையை பற்றி.
மெய் என்றால் என்ன?
உண்மை.
மெய் என்றால் உண்மை.
உண்மை.
உண்மைன்றது யாரு?
இறை.
நானா?
இறை.
உண்மை யாரு?
இறை.
இறைவன். உண்மை என்பது இறைவன். அப்போ இறைவன் வந்து உண்மை. அப்ப இறைவன் உண்மைன்னா அதுதான் வந்து மெய்ப்பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் வாழ்வதைக் கண்டிது.
அப்ப மெயின் என்னது? இறைவன், உண்மை அதானே. அப்போ இறைவன் மெய்ப்பொருள்னா நாமெல்லாம் யாரு?
பொய்ப்பொருள்.
சரிதான், கரெக்ட் தான்.
நாம.
நாமெல்லாம் யாரு? பொய்ப்பொருள். ஏன் நாமெல்லாம் பொய்ப்பொருள்? அடுத்த கேள்வி. இதெல்லாம் தவத்தல, இதெல்லாம் உள்ள போகணும். ஏன் நாம பொய்ப்பொருள்? நல்லா பாருங்க, விட இங்க வருது, நல்லா வாந்தி எடுத்துருங்க. நம்மெல்லாம் யாரு? இந்த உலகத்திலே எது எது எல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியதோ அவை அனைத்தும் பொய்ப்பொருளே. அப்போ நாமளும் என்ன பொருள்? அப்போ பொய்ப்பொருள். இப்போ நாம பொய்ப்பொருளா மெய்ப்பொருளா? இது அழியாம இருக்கிற வரைக்கும் என்னது இது? மெய். இது அழிச்சிடுச்சுன்னா சரி, கொஞ்சம் வேற மாதிரி சொல்லலாம். இது உயிரோட இருக்கிற வரைக்கும் இது யாரு? இப்ப வேற மாதிரி, நான் பருவுடல், நான் இருக்கேன். இப்ப இந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா நான் யாரு? வேணாம். நான் யாரு? கரெக்டா வார்த்தை சொல்லணும். யாரு நானு? வேணாம்.
இப்ப நம்ம கூட ஒருத்தர் உறவுல நம்ம கூட குடும்பத்துல இருக்கிறாங்க, அவர் உயிரோட இருக்கிறார். உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் நம்ம என்னன்னு சொல்றோம்? கணவன், மனைவி, அம்மா, அப்பா, ஏதோ உறவு சொல்றோம். இப்ப அந்த உயிர் போயிடுச்சு, அது என்னது இப்ப? அது போனோம். அது அந்த ஒரு நிமிடம் முன்னாடி வரைக்கும் அது கூட நம்ம உறவாடிக்கிட்டு இருந்தோம். இப்போ இது கூட நான் 30 வருஷமா இருந்தேன்ப்பா, இதை நான் வந்து அனுப்ப மாட்டேன்ப்பா அப்படின்னு எத்தனை பேர் வீட்டுல வச்சிருக்கோம்? யாராவது வச்சிருப்போமா? யாராவது வச்சிருப்போமா? வச்சிருக்க மாட்டோம். இப்போ அதை பார்த்து சிரிப்போமா, பயப்படுவோமா? எதை பார்த்தா பயம் வரும் நமக்கு?
பணத்தை பார்த்தா பயம்.
பிணத்தை பார்த்தா நமக்கு பயம் வரும். இப்ப சொல்லுங்க, நான் யார்? அது வந்து பிணம். இப்ப நான் யார்?
உயிர்.
உயிரோடு இருக்கிற பிணம். தியானத்துல ஒரு ஞாபகம் வச்சுக்க, தியானத்துல ஒரு தெளிவு இதுதான் வரணும். இதைத்தான் மகான்கள் சொல்லும் பொழுது சொன்னதுதான், நீ உயிரோடு இருக்கும் பொழுதே மனதால் இறந்து விடு, மனதால் இறந்து விடு. பாருங்க, இப்ப நம்ம இங்க கேட்க போற சிந்தனைகள் அனைத்தும் நமக்குள்ள வந்து அப்படியே ஒரு ஊசி ஏத்துற மாதிரிதான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா உண்மை அதுதான், உண்மை அது. இந்த உண்மைதான் நமக்கு வந்து வாழ்க்கையில யதார்த்தம். இதுதான் யதார்த்தம். இதுக்கு பேர் தான் ஞான வைராக்கியம். அப்ப நான் யாரு? நான் இப்போ உயிரோடு இருக்கிற பிணம். அப்ப நான் உயிரோடு இருக்கிற பிணம் அப்படின்னு சொன்னா அப்ப எனக்குள்ள என்ன இருக்கிறது?
பிணம் இருக்கிறது.
பிணம் இருக்கிறது. எனக்குள்ளேயே பிணம் இருக்கிறது. அப்ப இந்த பிணத்தை சுமந்து கொண்டு செல்வது யார்? எங்க இப்ப எங்க சுமந்து வந்திருக்கிறேன்?
அறிவு திருக்கோயில்.
Gudiyatham arivu thirukovil இந்த பிணத்தை நானே சுமந்து
இருக்கு.
என் கால்களால்
வந்திருக்கிறேன், என் கால்களால் சுமந்து வந்திருக்கிறேன். இந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா 4 பேர் 8 கால் வச்சு சுமக்கணும்.
8 கால்களை
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தியானத்துல என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஞாபகம் வச்சுங்க, தியானத்துல வந்து என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை என்பது ஒரு யதார்த்தம், ஒரு யதார்த்தம் இந்த வாழ்க்கை. இந்த யதார்த்தமான ஒரு வாழ்க்கையிலே நானா நீயா இந்த ஒரு பாகுபாடு நமக்குள்ளே இனிமேல் இருக்க கூடாது, கூடாது, எந்த இடத்துல இருக்கக்கூடாது. இதுதான். ஏன்னா எல்லாமே வந்து நாம் இருக்கிற வரைக்கும் நாம் அத்தனை பேருமே வந்து மெய்ப்பொருள். ஆனால் அவரவர்களுடைய கர்ம வினை பதிவுகளின்படி நாம் என்ன பண்றோம்? உள்ள இருக்கிற ஒண்ணு நம்மளை வந்து அது மாதிரி வந்து மாத்தி விடுது. அப்ப அந்த மாத்தி விடாம நாம இருக்கணும். அதுக்குத்தான் வந்து dhyanam. ஏன்னா இந்த dhyanam என்பது மெய் ஞானம். அந்த மெய் ஞானம் அப்படின்னு சொல்வது, மெய் என்றால் இறைவன், ஞானம் என்றால் அறிவு. இறைவனை பற்றிய ஒரு அறிவு நமக்கு எப்ப அவசியம், எப்ப தெரியும்? அது இறைவனை பற்றிய அறிவை நாம் வாழும் காலத்திலே உணர வேண்டுமா, இறக்கிற ஒரு சில மணித்துளி முன்னாடி உணரணுமா? வாழும் காலத்திலேயே உணரணும்னா அந்த மெய்ஞானம் என்பது இறைவனை பற்றிய அறிவு. இன்னொரு மெய்ஞானம் என்பது நீங்க சொன்னதுதான். மெய் என்றால் உடல், ஞானம் என்றால் அறிவு. அப்போ உடலை பற்றிய அறிவு எனக்கு தெரிந்தால் மட்டுமே உண்மையை பற்றிய அறிவை நான் வாழும் காலத்திலே உணர முடியும். இந்த உடம்பை பற்றிய அறிவை நான் தெரிந்து கொள்ளாமல் அந்த மெய்யை பற்றி நான் அறியணும்னு நினைச்சேன்னா வாழும் காலத்திலே நம்மால் அறிய முடியாது. அப்ப முதல்ல உடலை பற்றிய அறிவு எனக்கு அறியணும். அதனாலதான் மகரிஷி நமக்கு முதல் முதல்ல உடற்பயிற்சியை கொடுத்தார். ஏன் இதை சொல்றது தெரியுமா? நாளையில இருந்து உங்களுக்குள்ள இப்ப மனசுக்குள்ள ஒண்ணு ஓடுது, நாளையில இருந்து நம்ம கண்டிப்பா உடற்பயிற்சி தொடர்ந்து செய்யணும். ஓடுதா? ஓடுதா? அதுதான். இந்த உடல் என்கின்ற வாகனம் நல்லா இருந்தா தான் செய்ய முடியும். இந்த வாகனம் நல்லா இல்லைன்னா நம்மளால இறை உணர்வு பெற முடியாது, பெற முடியாது. மரணத்தின் தருவாயில இறை உணர்வு பெறறதுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லையே. அடுத்த சில மணி துணிகள்ல உயிர் போக போகுதே, அப்ப பெற்று என்ன பண்ணணும்? அப்ப அது பிரயோஜனம் இல்லை. வாழும் காலத்திலே இறைவனை நீ உணர்ந்தால் நாம் என்ன பண்ணலாம்? என்னால் முடிந்த ஒரு தொண்டினை நான் என்ன பண்ணலாம்? செய்ய முடியும். அப்போ dhyanam என்பது பற்று அற்ற இறை வழிபாடு. தியானத்துல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்களே கூட பாருங்களேன். இப்ப தியானத்துக்கு இந்த ரெண்டு அம்மா வராங்க பண்றதுக்கு. இந்த அம்மா இந்த அம்மாட்ட கேக்குறாங்க, விமலா அம்மா கமலா அம்மாட்ட கேக்குறாங்க, என்னப்பா ஒரு மாதிரி முகம்லாம் ஒரு மாதிரி இருக்க வாழ் வாழ்வுன்னா. ஒண்ணு இல்லப்பா, என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கிறேன்ப்பா, அமையவே மாட்டேங்குது. நானும் எவ்வளவு பண்ணேன். தியானத்துல ஸ்ட்ராங்கா எண்ணத்தை போடு, மாப்பிள்ளை சீக்கிரம் கிடைச்சிருவோம். நம்ம சொல்றோமா இல்லையா? ரைட். நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? பதிலுக்கு கமலா விமலா கிட்ட கேக்குறாங்க. நானும் எங்க வீட்டுக்கார அந்த லோனுக்காக லோனு அலையிறப்பா, இன்னும் அந்த லோன் சாங்ஷன் ஆகல வீடு அப்படின்னா. இப்ப இவன் பதிலுக்கு என்ன சொல்லுவாங்க? நீ தியானத்துல ஸ்ட்ராங்கா ஒரு எண்ணத்தை போடு, என்ன கிடைக்கும்? லோன் கிடைக்கும் அப்படின்றாங்க. இப்ப விமலாவும் கமலாவும் ரெண்டு பேரும் உட்காந்து எங்க உட்கார்ந்தாங்க? தியானத்துல கூட்டுத்தளத்துல இங்க உட்கார்ந்தாங்க. இப்ப கண்ணை மூடி ரெண்டு பேரும் dhyanam பண்ணாங்கன்னா ரெண்டு பேருக்கு dhyanam வருமா, வீடு வருமா, கல்யாணம் வருமா? எதை நினைத்துக் கொண்டு தியானத்தில் அமர்ந்தார்களோ, இப்ப இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? கனவுலயே ஒரு மாப்பிள்ளை, இந்த தியானத்தை மனசுலயே என்ன பண்ணுவாங்க? கற்பனையிலேயே ஒரு மாப்பிள்ளையை உருவாக்கி இவங்களே போய் பார்த்து ரெண்டு பேரும் வீட்லயே கை நினைச்சு நிச்சயதார்த்தம் முடிச்சு கல்யாணம் முடிச்சு அப்படியே போயிடுவாங்க. இவங்க பூசலார மாதிரி என்ன பண்ணுவாங்க? கிரகப்பிரவேசமே பண்ணிடுவாங்க. அப்ப முடிஞ்ச உடனே அங்க அறக்கட்டளை பொறுப்பாசிரியர் அமைதி அமைதி அமைதின்னா ரெண்டு பேரும் தவம் பண்ணாங்களா, கனவுல இருந்தாங்களா? அப்புறம் dhyanam எங்கிருந்து வரும்?